சீசனில் கிடைக்கும் போதே வாங்கி செஞ்சுக்கோங்க. கறி குழம்பு சுவையில் பச்சை பட்டாணி குருமா வந்து ஒரு முறை இப்படி செஞ்சு பாருங்கள். சப்பாத்தி, சாதம், பூரி, பரோட்டா, இட்லி, தோசைன்னு எல்லாத்துக்குமே செட் ஆகுற மாதிரி ரொம்ப ரொம்ப சுலபமான முறையில் பட்டாணி குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to Salha's kitchen. இப்போ நம்ம இதை செய்கிறதுக்காக நான் பட்டாணி வந்து அரை கிலோ அளவுக்கு இந்த மாதிரி வாங்கி வச்சுருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் சீசனில் கிடைக்கக்கூடிய காய்கறிகளை வாங்கி சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. கிடைக்காத நேரத்தில் காஞ்ச பட்டாணியை ஊற வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக எடுத்து பாக்கெட்டில் போட்டு வச்சுருக்கிறதுல ரொம்பவே க்ரீன் கலராக கலந்துருப்பாங்க. அது வந்து ரொம்ப கெடுதல். ஸோ நான் அதெல்லாம் வாங்க மாட்டேன். இப்போ இது எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா தோலை உரித்து எடுத்துக்கலாம். நம்ம அரை கிலோ அளவுக்கு வாங்கினோம் அப்படின்னா நமக்கு ஒரு இரநூத்தம்பது கிராம் அளவுக்கு கிடைக்கும். ஏன்னா அதில் இருந்த தோலெல்லாம் போயிடும், ரொம்ப சத்தானது. ஸோ இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நான் சுத்தம் பண்ணி எடுத்துட்டேன். இந்த அளவுக்கு வந்துச்சு. பார்க்கும்போதே பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்னு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது. இப்போ இது எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு இதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். மிளகு, ஜீரகம், சோம்பு, ஒரு துண்டு இஞ்சி, மூணு பற்கள் பெரிய பூண்டு, மூணு கராம்பு, பட்டை ஒரு துண்டு, தேங்காய் வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் துண்டுகளாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கொரகொரப்பாக கொஞ்சமாக இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் தண்ணியை நல்லா ஊற்றிட்டு நல்லா நைஸாக அரைக்கணும். இப்போ நான் இது கூட முந்திரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் முந்திரி மட்டும் சேர்த்துக்கோங்க. திக்காக ஒரு நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும். அப்படி முந்திரி இல்லாத பட்சத்தில் நீங்கள் பொட்டுக்கடலை வந்து சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி இதை ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம குக்கர் ஒன்று அடுப்பில் வச்சுட்டு அதில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் ஆயில் சேர்த்துக்கிட்டேன். பட்டை, கராம்பு, ஏலக்காய், அது கூடவே கல்பாசி ரெண்டு துண்டு, பெரிய வெங்காயம் வந்து பெரிய சைஸில் இருந்துச்சுன்னா ஒன்று எடுத்துக்கோங்க. இல்லைனா சின்ன சைஸாக இருந்தால் ரெண்டு வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துட்டு கொஞ்சமாக கலர் வர்ற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. அது கூடவே தக்காளி சீக்கிரமாக நமக்கு வதங்கி வரணும் அப்படிங்கிறதுனால நல்லா வந்து உப்பையும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்துட்டு வதக்கும்போது நல்லா வதங்கி வரும். மஞ்சள் தூள், காரத்துக்காக மிளகாய்த்தூள், நான் வந்து கரம் மசாலா சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கரம் மசாலா வேண்டாம், ஒருவேளை உங்கள் கிட்ட இல்லை அப்படின்னா மல்லி மசாலா இதுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஆயில் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம சுத்தம் பண்ணி கழுவி வச்சுருக்கக்கூடிய பட்டாணியை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. ஓரளவுக்கு அந்த பட்டாணிக்கு மசாலா எல்லாம் இறங்கணும். ஆல்ரெடி இது பச்சை பட்டாணி, ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதிரி வதக்கிட்டு பண்ணும்போது அந்த டேஸ்ட் வந்து பட்டாணி எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய மசாலா எல்லாத்தையுமே இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி எடுத்து ஊற்றி எந்த அளவுக்கு உங்களுக்கு கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு விட்டுக்கோங்க. ரொம்ப தண்ணியெல்லாம் வச்சா இது வந்து நமக்கு அவ்வளோவுக்கு டேஸ்ட் இருக்காது. ஆனால் இந்த மாதிரி கெட்டியாக வச்சு ஒரு ஸ்பூனை வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். மல்லி இலைகளை லாஸ்ட்டாக சேர்க்காம இந்த டைம்லேயே நல்லா சேர்த்துருங்க. இந்த மாதிரி சேர்த்து விட்டுட்டு இதை நல்லா கலந்து விடுங்க. இப்படி கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம குக்கரை மூடி சரியாக நான் ரெண்டு விசில் தான், ரெண்டு விசில் வந்து நமக்கு ஒரு விசிலே சரியாக இருக்கும். எனக்கு வந்து குழந்தைங்க எடுத்து சாப்பிட்றதுக்கு ஆசைப்படுவாங்க, அதனால் ரெண்டு விசில் விட்டேன்னா எனக்கு சரியான அளவாக இருந்துச்சு. அவ்வளவுதாங்க, சூப்பரான குருமா கறி குழம்பு சுவையில் ரெடி ஆயிருச்சு. இந்த குருமாவை ஒரு முறை பட்டாணி வாங்கி செய்து பாருங்கள். ஒருவேளை உங்களுக்கு கேரட்டு உருளைக்கிழங்கு சேர்க்கணும் அப்படின்னா இது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சுலபமான இந்த குழம்பை நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு தொடர்ந்து நம்ம salha's kitchen சேனலுக்கு உங்களுடைய ஆதரவு கொடுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட பார்க்கலாம்.